அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியை யாவராளும் கொண்டு பண்ண முடியாது எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம் ஒரு முள் இம்மி அளவு விட்டு விடுக மாட்டேன் எழுச்சி சுட்டு பயணத்தை வச்சிருந்தேன் பதினேழு பதினெட்டு வச்சிருந்தோம் இந்த பத்திரிகை பார்த்துட்டு வானிலை ஆராய்ச்சி மையத்தை கேட்டேன் வானிலை கேட்கும்போது அவர்கள் மழை வருது உறுதி அதனால் நாங்கள் அந்த தேதியில் அந்த எழுச்சி பயணத்தை மேற்கொள்ளாமல் பிறகு ஒரு தேதி இந்த மாதம் இருபத்தெட்டு இருபத்தொன்பதாம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் எழுச்சி பயணம் தொடரும் அறிவித்தோம் உடனே இன்னைக்கு பத்திரிக்கையில் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் உள்கட்சி பிரச்சனை செய்யிறார் இப்போ பத்திரிகையாளர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை யாராலும் பண்ண முடியாது எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம் ஒரு பொல் இம்மையான கோல் நான் விட்டு விடுக்க மாட்டேன் சில பேரை கைக்குழியாக வைத்துக்கொண்டு கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்குழிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்தீதி அண்ணா திரையோட முன்னேற்றங்களை ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவருடைய அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தும் உயர்ந்த பதவி குறித்தும் மீண்டும் அவர் திருந்த பாடு இல்லை புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில் சேர்த்து விடுமா அது தொண்டருடைய சொத்து தலைமை கிழகம் தொண்டருடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொரு பேர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி கவிப்பதற்கு பதினெட்டு பேர் கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ அவர்கள் கட்சியில சேர்த்து யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து பயந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாக யாரை என்னை நேரத்தையும் பார்க்க முடியாது இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி இப்பொழுதும் சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் ஆட்சி கழிக்க பார்த்தாங்க அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்ன உலக தேதியும் மத்தியில் இருக்கின்றவர்களும் நமக்கு நன்றி மறப்பது நன்றி நன்றி அல்லது நன்றியை மறப்பது நன்று பல ஆண்டுக்கு முன்னாவே இராறு ஆண்டுகளுக்கு வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிட்டு இருக்காங்க அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது நெருக்கடி நிகழ்வு தேர்தல் நேரத்திலே கட்சியில் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்கனும் அந்த அடிப்படையில் நம்ம கூட்டணி அமைக்கிறோம் ஏ திமுக கூட்டணி வச்சதில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து அண்ணா தேர்தல் முன்னேற்றங்கள் கூட்டணி வைத்த பயம் வந்துவிட்டது நடைபெற்ற தேர்தலில் தோல்வி பயம் வந்துவிட்ட காரணத்தினால